வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் என்ன வீடியோன்னா பார்க்கலாம் வாங்க. என்னன்னாக்கா இந்த நத்தைன்னா சங்குப்பூச்சி, நத்தை இல்லை சங்குப்பூச்சி. இது வந்து நம்ம தோட்டத்தில் நிறைய தொட்டிங்கள் இருக்குது. ஏற்கனவே ஒரு நாள் வேப்பம் புண்ணாக்கு கொடுத்து காட்டினேன், அதுக்கு போன மாதிரி இருந்தது. அப்புறம் மறுபடியும் வந்துருச்சுங்க. எல்லா செடியிலையும் இருக்குது, ஒரு சில செடியில் இருக்குது. இந்த இலைங்கெல்லாம் பிச்சு அதிலேயே போடுறோம்ல, அந்த செடிங்கள் எல்லாத்துலேயுமே அந்த இலைக்கு அடியில் இருக்குங்க. அதுவும் இல்லாமல் நிறையா ஒன்று ரெண்டு இருந்த மாதிரி தெரிஞ்சு, இப்போ பார்க்க போனால் நிறையா தொட்டிங்களில் வந்துருச்சுங்க. எப்படி வருது என்னன்னே தெரில. இங்கே பாருங்கள், எப்படி இது வருது, எப்படி உற்பத்தி பண்ணுதுன்னே தெரில. அவ்வளோ நத்தை இருக்குது. மண்புழு இருக்கிற அளவுக்கு நத்தை இல்லைங்க இந்த சங்குப்பூச்சி. அதே மாதிரி இப்போ எப்படி க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன்னா, இந்த நத்தையை ஒழிக்கக்கூடிய ஐடியா ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த மேலாக இருக்கிறது எல்லாத்தையும் அள்ளிடலாங்க. அள்ளிட்டு என்னத்தை நான் கொடுக்க போகிறேன்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன். எல்லா தொட்டியும் சுத்தம் பண்ணிவிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சுன்னா ஒரு லைக் போடுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நத்தையை ஒழிக்கக்கூடிய ஒரு வழி, ரெண்டு வழி இருக்குது. அதில் இந்த ஒரு வழியை தேர்ந்தெடுத்திருக்கு. அது என்னன்ட்டு சொல்கிறேங்க. முதல்ல இதில் எல்லாத்துலேயும் காட்டுறேங்க எதில் எதில் இருக்குன்ட்டு. எந்த அளவுக்கு மண்புழு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த நத்தையும் குஞ்சு பொரிக்குதுங்க. இங்கே பாருங்க, அவ்வளோ உள்ள மண்ணுக்குள்ளே புதஞ்சி புதஞ்சி இருக்குது. கரெக்டாக இப்போ மழை பெஞ்சு ஓஞ்சிருக்கா, நல்லா ஈரம் இருக்குது. சரி, ஏகப்பட்ட குட்டி போட்டிருக்குங்க. நான் சரி ஒன்று ரெண்டு தானே இருக்குது, என்னத்தை பண்ணிட போதும்னு நினச்சா எல்லா தொட்டிலையும் பரவிருச்சுங்க கொரோனா மாதிரி. அதனால் இந்த மேலாக இருக்கிற மண்ணை ஃபுல்லாமே எடுத்துடலாம். நல்ல வெயில் அடிச்சிச்சின்னா அது வாழ்கிறதுக்கான நல்ல வெயில் அது இருக்காது, இறந்துரும். அதுவும் இல்லாமல் இந்த செடிங்களில் இருக்கிற வேர் எல்லாத்தையுமே என்ன பண்ண தெரியுங்களா, நாம் ஊற்றுற தண்ணியை ஃபுல்லாக அதை உறிஞ்சி குடிச்சிரும். வேருக்கு போக வேண்டிய கழுநீர் தண்ணியோட சத்துக்கள் கூட எல்லாத்தையும் இதே குடிச்சிருங்க. செடிக்கு எந்த சத்துக்களுமே போகாமல் பண்ணிடும். இந்த மாதிரி மேலாக இருக்கிற மண்ணெல்லாம் எடுத்துக்கலாங்க ஃபஸ்ட்டு.
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்கள், இந்த சருகை விலக்கி விட்டு காட்டுறேன், தெரியுதுங்களா? எவ்வளோ இருக்குது பாருங்கள், இவ்வளோ இருக்குது குட்டு குட்டாக. அதனால தான் ஃபஸ்ட்டு இந்த சருகு எல்லாத்தையும் எடுத்துடலாங்க. எடுத்துட்டு இந்த மேலே இருக்கிற மண்ணை அப்படியே வலிச்சு அள்ளிடலாம். இது க்ளீன் பண்ணாமல் விட்டோம்னா எல்லா தொட்டிக்கும் பரவிடும். இந்த செடியும் கடைசியில் பூ வராமல் பண்ணிடும். இந்த 4-5 வருஷத்தில் இந்த மாதிரி நடந்ததே இல்லைங்க. இந்த வருஷம்தான் இந்த மாதிரி ஆயிருக்கு. அதுக்கு என்ன காரணம்னா, நான் இலையை ஒடிச்சு அதுக்குள்ளே போட்டது தான் காரணம். அக்கா இதில் கூட அவ்வளோக்கா இல்லைங்க, எங்கேயோ 1 2 இருக்குது. அந்த உள்ளே இருக்கிற குப்பையை கிளக்கி விட்டு பார்த்தோம்னா அப்படியே இதே மாதிரி தாங்க நிறைய இருக்குது. ஆனால் இதில் 1 2 தான் இருக்குது. இங்கே பாருங்க, முடிஞ்ச அளவுக்கு இந்த நெட்டு ஃபுல்லுமே மேலே இருக்கிற மண் எல்லாத்தையும் சுத்தமாக எடுத்துட்டேங்க. பாரிஜாத செடியில் இருக்குது, காட்டுறேன் வாங்க. இல்லைங்க பாரிஜாத செடின்ட்டு இங்கே பாருங்கள், எவ்வளோ இருக்குது இந்த இலைக்கு அடியில். பார்த்தீங்களா? இது ஃபுல்லுமே சுத்தம் பண்ண போகிறேன். எப்படின்னா இப்படி தான் குட்டி போட்டிருக்கு, அவ்வளோ குட்டி. இனிமேட்டுக்கு எந்த இலை தழை இந்த செடிங்களில் போடவே கூடாதுன்னு ஒன்று நல்லா தெரிஞ்சிட்டு ஃபுல்லு க்ளீன் பண்ணிவிட்டு கடைசியாக நான் என்ன பண்ண போகிறேன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ சுத்தம் பண்ணி ஒரு நாள் ஆச்சுங்க. நேற்று சுத்தம் பண்ணேன், நத்தை இருக்குன்னு சொல்லி எல்லா தொட்டியும் நீட்டாக க்ளீன் பண்ணேங்க. அப்பையும் பாருங்கள் ஒவ்வொன்று இருக்குது பாருங்கள், ஒவ்வொன்று இருக்குது. அதுக்கு என்ன வைத்தியம் பண்ணியிருக்கேன்னு நானே கண்டுபிடிச்சிருக்கேன். அப்புறம் ஃபஸ்ட்டு வந்து வீடியோ பார்த்துட்டு தான் வேப்பம் புண்ணாக்கு கொடுத்தேங்க, அது வேலைக்கு ஆகலை. இது வந்து நானே கண்டுபிடிச்ச ஒரு சாம்பல் தான். இந்த விறகு கட்டையெல்லாம் எரிப்பாங்க இல்லைங்க, அந்த சாம்பல் வந்து பட்டறையிலிருந்து எடுத்துகிட்டு வந்தேங்க. நல்லா விறகுலேயே எரிஞ்ச சாம்பல் இது. இந்த குப்பை அது இது கூட இல்லை, வெறும் விறகு அடி மோட்டு விறகுல எரிஞ்ச சாம்பல். அதையை ஃபஸ்ட்டு ஏற்கனவே இந்த சங்கு பூச்சியெல்லாம் பிடிச்சி ஒரு 10 நிமிஷம் இதில் போட்டிருந்தேன். அப்போ இந்த சாம்பல் போடாததுக்கு முன்னே அப்படியே இப்படி சுற்றிட்டு இருந்துச்சுங்க. இப்போ சாம்பல் போட்டு ஒரு 10 நிமிஷம் ஆச்சு, ஒன்று கூட அசையவே இல்லை. பாருங்கள், ஒன்று கூட அசையலை, எல்லாம் அப்படியே நுர மாதிரி ஏதோ வருது, அப்படியே இறந்துருச்சு. இங்கே பாருங்கள், ஒன்று எடுத்து காட்டுறேன். அப்படியே இது சாம்பலும் வெள்ளை கலராக இருக்குங்காட்டியும் அதுவும் வெள்ளை கலராக இருக்கா தெரிய மாட்டேங்குது. ஆனால் எனக்கு தெரியுது. இங்கே பாருங்கள், வெள்ளை கலரில் அப்படியே நுர மாதிரி ஏதோ வந்து வந்து நகராமல் அப்படியே செத்து போச்சு. இப்போ என்னன்னாக்கா நான் சொல்கிறது அதை இதையும் எதையுமே நிறைய வீடியோ பார்த்து பார்த்து நம்ம ஒவ்வொன்றா பண்ணால் அதுவும் ஒரு வகையில் கரெக்டு தான். இந்த பூண்டுமும் காப்பித்தூள் இதெல்லாம் கொதிக்க வச்சு கூட கொடுத்தாங்க. அப்புறம் இந்த புகையில அதையும் கொதிக்க வச்சா ஊற வச்சு கொடுத்தாங்க, பார்த்த வீடியோ நானும். ஆனால் எனக்கு தோணுனது சரி சாம்பல் போட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பல் போட்டு ஒரு 10-20 நிமிஷம் ஆச்சு. நல்லா எல்லாம் நுர மாதிரி அப்படியே பொங்கி பொங்கி இறந்துருச்சு, நகரவே இல்லை. டெஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ இதை கொட்டிட்டு எல்லா தொட்டிங்களுக்கும் சாம்பல் தான் போட்டு விட போகிறேன். நல்லா ஒரு தொட்டி பூரா இவ்வளோக்கா போடலாம். இது வந்து இயற்கையான முறையில் தான். இதுக்கு இதுலேயும் சாம்பல்லையும் வந்து நிறைய இலைச்சத்துக்கள், இந்த ஏதேதோ சத்து இருக்குங்க, எனக்கு சொல்ல தெரில. ஆனால் சாம்பல் கொடுத்தாலும் ரொம்ப நல்லது தான். நாம் என்ன நிறையாவா கொடுக்க போகிறோம்? அந்த பூச்சி இருக்கிற இடத்துல பாருங்கள், இவ்வளோ இவ்வளோ போட்டு விடலாம், எல்லாம் இறந்துரும். நீங்களும் உங்கள் தோட்டத்தில் இந்த மாதிரி சங்குப்பூச்சி தொல்லை இருந்துச்சுன்னா எல்லா செடிங்களுக்கும் கொடுங்க. நான் இந்த சாம்பிள் கொடுத்து முடிச்சுட்டு ஒரு வாரம் ஒரு 2-3 நாள் கழித்து உங்களுக்கு வீடியோ காட்டுறேன், சரிங்களா? இப்போ எல்லா தொட்டிக்கும் இந்த சாம்பல் கொடுத்துக்கலாம் வாங்க. தண்ணி கொடுத்தோம்னா தண்ணி குடிச்சிட்டு பொழைச்சிக்கும். ஒரு 2 நாளைக்கு தண்ணி கொடுக்க மாட்டேன், நல்லா காயிட்டுங்க, அதுக்கப்புறம் தண்ணி கொடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா செடிங்களுக்கும் கொடுத்துருவேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தெரிஞ்சதை சொல்கிறேன், தெரியாத நீங்கள் சொல்லுங்கள். Bye friends.